அனைத்து விவசாயிகளுக்கும் மாலை வணக்கம். நாம் இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் ஆண்டிப்பாளையம் திரு பழனிசாமி சார் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அவர் வந்து கதலி வாழை வந்து நடவு பண்ணியிருக்காரு. இந்த கதலி வாழை நடவு பண்ணு ஸ்டார்டிங்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து நம்ம டாக்டர் சாயில் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. டாக்டர் சாயில் யூஸ் பண்ண பயன்பாடு என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து மகதேவ் சார் மூலியமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வாழைத்தாரில் பார்த்துக்கலாம்.
ஓகே சார்.
இந்த வாழைத்தாரில் வந்து காம்பு வந்து ஒரு 4 to 5 அடி இருக்குது. இது காரணம் என்ன? அந்த காம்போட சைஸு ரொம்ப பெருசாக இருக்குது, காரணம் என்ன? அந்த வாழை முதல் சீப்பிலிருந்து கடைசி தார வரைக்கும் ஒரே அளவில் ஒரே சைஸில் இருக்குது, காரணம் என்ன என்பதை முத்து சார் மூலமாக எடுத்திருந்து கொள்ளலாமா? சார், முத்து சார் வணக்கம்.
ஓகே சார், வணக்கம் சார். சார் வணக்கம் சார். இப்போ வந்து நம்ம ஃபீல்டு பார்க்கறதுக்கு வந்தாச்சு, பார்த்துட்டு இருக்கிற வாழையை. இந்த இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 சீப்பு இருக்குங்க சார். இதில் 12 சீப்புங்க சார்.
12 சீப்பு சார், 12 சீப்பு.
12 சீப்புமே வந்து பார்த்தீங்கன்னா கேப் பாருங்க. ஒவ்வொரு சீப்புக்கும் வந்து நீங்கள் கேப் பார்க்கலாம். அதாவது வந்து வாழை நடவு பண்ணியாச்சு, வாழை வந்தாச்சு, கடைசியில் விவசாயிக்கு வருமானம் வரக்கூடிய இடத்துல டாக்டர் சாயில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத வந்து இந்த தாரை பார்த்து புரிஞ்சுக்கலாம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை நடவு பண்ணி அந்த வாழை தார் வந்து அந்த தாரோட லென்த்து, அந்த தாரோட நம்ம இருக்கிற காம்பு சைஸு மற்றும் அதனுடைய சீப்புகளோட எண்ணிக்கை, இதுதான் வந்து ஒரு விவசாயிக்கு பயன் கொடுக்கக்கூடிய இடம்.
காம்பு லென்த்து, காம்பு சைஸு.
இந்த இடத்துல டாக்டர் சாயில் என்ன பயன்பாடு கொடுத்துருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறோம். சீப்பு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 12 சீப்பு இருக்குது. நெக்ஸ்ட் காய் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனான சைஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து காயோட சைனிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இந்த மூன்று குவாலிட்டியான விஷயத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னொரு மூன்று குவாலிட்டியான விஷயம் வந்து நம்ம மண்ணில் நடந்திருக்குது. அது என்ன விஷயம்? பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் இந்த ரசாயனத்தன்மை. இந்த மூன்று தன்மைகளும் பழனிசாமி சார் வந்து பக்காவா மண்ணில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. எப்படி ரெடி பண்ணாருன்னா, நம்ம டாக்டர் சாயில் வந்து முதல்ல வாழை வந்து நடவு பண்ணும்போது விதை நேர்த்தியில் இருந்து இப்போ இந்த வெற்ற ஸ்டேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டர் சாயில் மூலியமா பண்ணிட்டு இருக்காரு. டாக்டர் சாயில் மூலியமா வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூன்று தன்மைகளும் வந்து வாழைக்கு தேவையான அளவுல அழகா வேலை செஞ்சுட்டு இருக்குது. இது இப்படி இருந்ததுன்னா இந்த ஒரே ரேஷியோல வந்து வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நீங்க இந்த சீப் டு சீப் கேப் கிடைக்கும் போது நமக்கு வெயிட் கூடும். காய் சைனிங் வரும்போது வியாபாரி ஒரு பர்சன்டேஜ் ரேட் அதிகமாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காயோட வெயிட். இந்த மூணுமே வந்து இந்த பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயனத்தன்மை, இந்த மூன்று தன்மைகளை வந்து டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் பண்ணும்போது நம்ம மண்ணில் அபரிவிதமாக வந்து உற்பத்தி, அபரிவிதமான அளவில் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து அந்த மூன்று தன்மைகளை வந்து டாக்டர் சாயில் வந்து இது பண்ணுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பௌதிகத்தன்மைங்கிறது வந்து நம்ம அடிக்கடி நம்ம வீடியோஸில் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த பௌதிகத்தன்மையில் பார்த்தீங்கன்னா ரூட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது உயிரியல் தன்மை, மண்புழுக்கள், இந்த ரசாயனத்தன்மையில் பார்த்தீங்கன்னா மண்ணின் காரத்தன்மை மற்றும் அமிலத்தன்மை, இந்த மூன்றுமே பார்க்கும்போது நமக்கு வந்து எல்லா அதாவது ஒரு வாழையில மட்டும் வந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் வாழை எல்லாத்தையுமே பார்க்கலாம். எல்லா வாழையிலையும் வந்து சேம் வந்து 11 சீப்பு, 13 சீப்பு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 11 சீப்புக்கு குறைவில்லாமல் எல்லா வாழையிலும் இருக்குது. நெக்ஸ்ட் எல்லா வாழையிலுமே வந்து தாரோட லென்த்து நீங்கள் பார்க்கலாம். தாரோட லென்த் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. அதாவது சீப் டு சீப் கேப் வந்து பார்த்தீங்கன்னா சேம் எல்லா சீப்லையும் ஒரே விதமான கேப் வந்து கொடுத்துருக்குது. காயோட சைஸு, உங்களுக்கு காயோட சைனிங்கு எல்லாமே இந்த மாதிரி குவாலிட்டிக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூன்று தன்மைகளும் வந்து மண்ணில் உற்பத்தி ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் சாயில் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று தன்மைகளுக்கு காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி சார் யூஸ் பண்ண டாக்டர் சாயில். அதாவது விதை முதல் அறுவடை வரை இவர் வந்து வேற எதுவுமே பயன்படுத்தல, ஒன்லி ஒன் டாக்டர் சாயில் மட்டும் தான் பயன்படுத்திருக்காரு.
சார் இவ்வளோ பயன்பாடா?
ஆமா சார், கண்டிப்பா சார்.
சார்? அது டாக்டர் சாயில் எங்கே கிடைக்கும் சார்?
டாக்டர் சாயில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் ஆடியோ ஆபீஸ் பக்கத்தில் இருக்கிற இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்ல வந்து உங்களுக்கு 24x7 எப்போ வேணா கிடைக்கலாம் சார். நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்
9025104305. நன்றி, வணக்கம்,
நமஸ்கார். இது கூட காட்டலாம் சார். பாருங்க எப்படி லென்த் தெரியுது சார்.
வா இன்னும் சார் இவ்வளோ லென்த்து, இவ்வளவு லென்த்து.
ரெண்டு வால் ரெண்டு ஒட்டுக்கா காட்டலாம் சார், ரெண்டு ஒட்டுக்கா காட்டலாம்.
ஓஹோ, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.